ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் UGTRB exam final selection list. So இதை பற்றியான தகவல் வந்து நம்ம தொடர்ந்து வந்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ இன்றைய தினம் வந்து, அதாவது ஜூலை 15ஆம் தேதி வந்து கேஸ் வந்து அப்டேஷன் பற்றி அந்த வீடியோ சொல்றது அந்த வீடியோ மேக் பண்ணுது. எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு தகவல் வந்து ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா வேகன்சி வந்து அதிகப்படுத்தணும்னு சொல்லிட்டு லாஸ்ட் ரெண்டு வீடியோஸ்லேயே நம்ம வந்து இந்த வேகன்ஸை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். அந்த பொது கலந்தாய்வு வந்து முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து வேக்கண்ட் வந்து மாற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வேகன்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ள சொல்லணும்னா ஒரு 1500 வேகன்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து உங்களோட கோரிக்கைகளை வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வேகன்ஸ் இன்க்ரீஸுக்கான ஒரு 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 இன்ஃபர்மேஷன் வந்து கவர்மெண்ட் வந்து நம்மளுக்கு வர வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் வந்து கேஸோட அப்டேஷன் வந்து என்ன அப்படின்னா ஸ்டே வாங்கினது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோர்ட் வந்து என்ன பண்ணிட்டாங்க, கேன்சல் பண்ணிட்டாங்க. ரிமைனிங் கேசஸ்லாம் வந்து இப்போ வந்து இருக்கு. அப்படி இருக்க பட்சத்தில் வந்து ஃபைனல் செலெக்ஷன் கேண்டிடேட் சிவி போனவங்களுக்கான ஒரு தகவல் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான தகவல் இந்த தகவல். ஏன்னா கோர்ட் கேஸ் வந்து நம்மளுக்கு வந்து சாதாரண இல்லாமல் ஒரு ஆப்போசிட்ல வந்து நம்மளுக்கு ஆயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எல்லாத்தோட எதிர்பார்ப்பா இருந்துச்சு. பட் ஸ்டே அப்படின்ற ஒரு இது வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா கேன்சல் பண்ணிட்டாங்க. மற்ற ஒரு சில கேஸ்கள்லாம் வந்து இருக்கு. ஸோ அதுவும் கண்டிப்பா வந்து அதற்கான ப்ராப்பரான ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து கொடுத்து கண்டிப்பா வந்து அவங்க அவங்க சைடு, அதாவது என்னது கவர்மெண்ட் சைடும் சரி டிஆர்பி சைடும் சரி, எல்லாமே வந்து ப்ராப்பரான ஒரு இன்டிமேஷன் வந்து கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. இப்போ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஒரு ஒரு தகவல் வச்சு அவங்க வந்து இது வந்து ஆப்போசிட் அப்படின்ற ஒரு தகவல் தான் வந்து அவங்க சொல்ற ஒரு விஷயம். ஏன்னா ஒரு மார்க்கும் சரி, பட் கொஷின்ஸ் பேப்பரும் சரி, எனிதிங் எல்ஸ் இல்லை எதாக இருந்தாலுமே சரி, ஒரு இண்டிவிஜுவல் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து ஒரு இண்டிவிஜுவல் கேண்டிடேட்ஸ்க்கு சஃபர் ஆகிற ஒரு விஷயம். பட் ஓவராலாக எல்லாமே வந்து இப்போ ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது ஒரு இண்டிவிஜுவல் பர்சன், இண்டிவிஜுவல் கேண்டிடேட்ஸ். ஸோ அவங்களுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக வந்து எல்லாமே வந்து ஸ்டாப் பண்ணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே போஸ்டிங் ஆகிருக்கணும், ஒர்க் ஜாப் போயிருக்கணும். அதாவது ஒரு ரொம்ப ஒரு முக்கியமானது செகண்ட் கிரேட் எக்ஸாம் எழுதியிருக்கணும். ஸோ இது எல்லாமே கம்ப்ளீட்டாக டிலே ஆயிடுச்சு. ஸோ அதனால வந்து ரொம்ப சிவி போனவங்களுக்கான ஒரு தகவல் இது. ஸ்டே வந்து வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ ரிமைனிங் ஒரு சில கேசஸ்லாம் இருக்குது. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்பராக நம்மளுக்கு எப்படி வந்து அவங்க கண்டினியூ பண்ணுறாங்களோ அந்த வேல வந்து அதுக்கான ஒரு தகவல் வந்து மிக விரைவில் வரும். ஸோ இந்த தகவல் வந்து நன்றி, வணக்கம். Thanks for watching.